ஓம் நமோ வெங்கடேஷாய. மதுரை கள்ளழகர் கோயிலில் தொட்டி திருமஞ்சனம் சொல்லிட்டு ஒரு உற்சவம் செய்கிறாங்க, ரொம்ப விசேஷமாக. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உற்சவம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் நெக்ஸ்ட் இயர்லாம் நீங்கள் போகணுன்ட்டு பிளான் பண்ணுறீங்கன்னா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஐப்பசி மாதம் வர சுக்லபக்ஷ துவாதசி அன்னைக்கு தான் இந்த தொட்டி திருமஞ்சனம் உற்சவம் செய்கிறாங்க மதுரை கள்ளழகர் கோயிலில். ஒவ்வொரு நாளும் நூப்பரகங்கையிலேருந்து தான் அபிஷேக தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு நாள் மட்டும் பெருமாளே அந்த நூப்பரகங்கையில் எழுந்தருளி இந்த உற்சவம் கண்டருள்றார். பெருமாளோட கணுக்கால் பட்டு வந்தது தான் இந்த நூப்பரகங்கை தீர்த்தம், இல்லைன்னா சிலம்பாறுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷமானது. இந்த விசேஷமான தீர்த்தம் தொட்டி தீர்த்தம் அன்னைக்கு பெருமாள் மேலே அப்படியே விழ செய்து அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம மேலே விழுற மாதிரி செய்கிறாங்க. நம்ம செய்த பாவங்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சாதாரணமாக கள்ளழகர் கோயிலில் ஆறு மணி போல் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் கொஞ்சம் சீக்கிரமாகவே செய்துடுறாங்க. ஸோ தொட்டி தீர்த்தம் அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் உங்களுக்கு விஸ்வரூப தரிசனம் முடிஞ்சிடும். நீங்கள் அப்போயே கோயிலில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏழு மணி போல் பெருமாள் உற்சவரை தாயார் சன்னதியிலேருந்து ஆண்டாள் சன்னதிக்கு போகிற வழியில் உட்கார பண்ணி அலங்காரம் செய்கிறாங்க. ஒன்பது மணி போல் கோயில் உள்ளேருந்து அழைச்சிட்டு வராங்க. கிட்ட பார்க்கலாம் பெருமாளை, ரொம்ப அழகாக இருப்பார் பார்க்கறதுக்கு. அந்த அலங்காரத்தில் சௌரி முடியில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார். ஸோ ஒன்பது மணிக்கு அழைச்சிட்டு வராங்க. லக்கேஜ் கவுண்டர் இருக்குது, நம்ம லக்கேஜ் செப்பெல்லாம் விட்டுக்கலாம். ஒன்பது மணிக்கு வெளியில் வர்ற பெருமாள் பதினெட்டு படி வழியாக நான் கிராஸ் பண்ணி ரோடு வழியாக தான் ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. நம்ம எப்பொழுதும் பஸ்ஸெல்லாம் போனால் போவோம்ல, கார்லலாம், அதன் வழியாக தான் அழைச்சிட்டு போகிறாங்க. பழமுதிர்ச்சோலைக்கு அப்புறம் மலைப்பாதை வழியாக நூப்பரகங்கைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. கரெக்டாக ராக்காய் அம்மன் பார்க்குற மாதிரி அவங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மண்டபத்தில் உட்கார பண்ணி ஃபஸ்ட்டு தைலக்காப்பு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினொன்று பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் அந்த தைலக்காப்பு நடக்கும். அதுக்கப்புறமா அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து தான் நூப்பரகங்கையில் உட்கார பண்ணுறாங்க பெருமாளை. அந்த தீர்த்தம் பெருமாள் மேலே படுது. அந்த பெருமாள் மேலே படுற தீர்த்தம் எடுத்து நம்ம மேலே விடுவாங்க. அவ்வளோ விசேஷமானது, நம்ம பாவங்களையெல்லாம் போக்கக்கூடியது அப்படிம்பாங்க இந்த தொட்டி திருமஞ்சனம் தீர்த்தம் அன்னைக்கு. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா ரூம் போடணுன்னு கூட கிடையாது. மதுரை ஜங்ஷன்லேயே உங்களுக்கு வெயிட்டிங் ஹாலில் குளிக்கிறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அங்கேயே ஃபஸ்ட்டு பஸ் பிடிச்சி நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல் டே பெருமாளோட இருக்கணும்னா கூட நீங்கள் இருக்கலாம். இல்லைனாலும் ரொம்ப க்ரௌடு இருக்குது. ஆக்சுவலாக அந்த நூப்பரகங்கைங்கிறது ஒரு சின்ன இடம், எங்களால் க்ரௌட்லலாம் போக முடியாது அப்படின்னா கூட ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளார கீழே மூலவரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மலைக்கு போய் பழமுதிர்ச்சோலையில் முருகனையும் கும்பிட்டுட்டு மூணு மணிக்கா நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க நூப்பரகங்கை இந்த படி ஏறி. அப்போ கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கும். ஓரளவுக்கு குறைஞ்ச க்ரௌடில் நம்ம அந்த தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டு வரலாம். பெருமாளோடையே போனால் ஹெவி க்ரௌடு இருக்குது. கொஞ்சம் லேட்டாக போனோம் அப்படின்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கும். நாலு மணிக்கு அப்புறம் அகெயின் அங்கேருந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ மூன்றரை மணி வரைக்கும் தான் அந்த தீர்த்தம் தெளிச்சுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. மூன்றரை டு நாலுக்குள்ளார அதுக்குள்ளார நம்ம தீர்த்தம் தெளிச்சுக்கணும். அதாவது ரஃப்லி பதினொன்று டு ஒன்று தைலக்காப்பு, ஒன்று டு கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் நூப்புறகங்கையில் தான் பெருமாள் இருக்கார். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போயிட்டோம்னா கொஞ்சம் க்ரௌடு இருக்க தான் செய்யுது. கொஞ்சம் லேட்டாக ஒரு மூணு மணிக்கு போல் போகிறோம் அப்படின்னா க்ரௌடு கம்மியாக இருக்குது. மதுரையில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர்லேருந்து வந்தாலும் சரி, நம்ம பார்த்துட்டு வரலாம். மூணு மணிக்கா ஜாயின் பண்ணிட்டோம்னா மினிமம் க்ரௌடில் போய் அந்த தீர்த்தம் தெளிச்சிட்டு வரலாம் நூப்புற கங்கையில். நாலு மணிக்கு மேலே பெருமாள் அகைன் கீழே இறங்கிடுவார். ஆறு மணிக்குள்ளார இறக்கிடணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரோடு வழியாக தான் அழைச்சிட்டு போகிறாங்க. அகைன் அழைச்சிட்டு வரது ரோடு வழியாக தான். அந்த பழமுதிர்ச்சோலையிலேருந்து மலைப்பாதை வழியாக அழைச்சிட்டு போகிறாங்க நூப்புற கங்கைக்கு. ரொம்ப விசேஷமான இந்த தொட்டி திருமஞ்சனம் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கூட ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொட்டி திருமஞ்சனம். நீங்கள் காலையிலே ஜாயின் பண்ணிட்டீங்க இந்த உற்சவத்தில் அப்படின்னா பெருமாள் நூப்பரகங்கைக்கு போகிறப்போ அந்த சப்பரத்தை ஒரு கயிறு வடம் பிடிச்சி இழுக்கிறது நம்மளும் இழுக்கலாம். பக்தர்களும் அழைச்சிட்டு போகிறதுக்கு அலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப விசேஷமான தொட்டி திருமஞ்சன தீர்த்த உற்சவம் மதுரை கள்ளழகர் கோயிலில். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். எவ்ரிடே திருப்பதி பற்றின யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதோடு சேர்த்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில் பற்றின இன்ஃபர்மேஷனும் நேரில் போய் பார்த்துட்டு வீடியோ ஷேர் பண்ணுறேன். லேட்டஸ்ட் ஒன் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த உற்சவம் பற்றி தெரிய வரும். Thank you.